அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு, ஆயுத பூஜை அன்னைக்கு உங்க வீட்டுக்கு மறக்காம பத்து ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பழத்தை வாங்கிட்டு வந்தீங்கன்னா வருடம் முழுவதுமே எந்த வகையான பண கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. என்ன வந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆயுத பூஜை அப்படின்னா என்னது? நம்ம தினமுமே பயன்படுத்தக்கூடிய சின்ன கத்தியில இருந்து பெரிய பெரிய மிஷினரி ஐட்டம்ஸ் வரைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆயுத பூஜையாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நவராத்திரியில பாத்தீங்க அப்படின்னா கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியை நம்ம வழிபாடு செய்யறோம். அதனாலதான் அதை சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்றோம். ஒரு மனிதனுக்கு கல்வி அப்படின்றதுமே மிகப்பெரிய செல்வம். கல்வியா செல்வமா வீரமா அப்படின்ற ஒரு பெரிய ஆஹ் பாடலே நமக்கு வந்து ஃபேமஸான பாடலே இருக்கு. சோ ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா இந்த மூன்றுமே நமக்கு கிடைக்கணும். அந்த மூன்றையுமே நமக்கு அருளக்கூடியவர்கள் தான் தேவியர்கள், முப்பெரும் தேவியர்கள். அந்த முப்பெரும் தேவியர்களை வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான பண்டிகை தான் நவராத்திரி அப்படின்னு சொல்வோம். இந்த நாள்ல வீட்டுல கொலு வைக்கிறது, கோவில்ல கொலு வைத்து இறைவனை வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. சோ நம்ம வீட்லயும் சரி இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யும் போது கட்டாயமா பூஜை அறையில இந்த ஒரு பழத்தை நீங்க கண்டிப்பாக வைக்கணும். பெரிய பெரிய ஆஹ் பழங்கள்லாம் வைக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாதுங்க. வெறும் ஒரு பத்து ரூபாய்க்கு இந்த பழத்தை நீங்க வாங்கிட்டு வந்து அதை வச்சு நீங்க ஆயுத பூஜையை கொண்டாடினீங்க அப்படின்னாலே எல்லா விதத்திலுமே உங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பழம் என்ன அப்படின்னா நாவல் பழம். சோ நாவ பழ நவா பழம் அப்படின்னு சொல்லுவோம் பேச்சு வழக்குல. அந்த பழத்துல ஒரு மூணு பழத்தை நீங்க தனியா எடுத்துக்கோங்க. அது மேல இருக்கக்கூடிய அந்த ஃபிளஷஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, சதைகள், அதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த கொட்டையை வந்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு கொட்டை நமக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கிண்ணத்துல இதை போட்டு நீங்க தனியா நவா பழத்தை சுவாமிக்கு வச்சுட்டு ஒரு மூணு பழத்தை மட்டும் தனியா இந்த மாதிரி வைங்க. இந்த பழக்கொட்டையும் சரஸ்வதி தேவிக்கு நெய்வேத்தியமாக வைங்க. இந்த மாதிரி அந்த நாள்ல நாவல் பழ கொட்டைகள் உங்க பூஜையில இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சோ அன்னைக்கு ஃபுல்லா அந்த பழம், அந்த பழத்துடைய கொட்டை உங்க பூஜை அறையில இருக்கட்டும். பழத்தை நீங்க வந்து எடுத்து நீங்க பிரசாதமாக சாப்பிடலாங்க. ஆனா அந்த கொட்டை இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கொட்டை மட்டும் நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்ப காலையில நீங்க பூஜை பண்றீங்க அப்படின்னா நைட்டு வரைக்கும் அந்த கொட்டை பூஜை அறையிலேயே இருக்கட்டும், சுவாமி படத்துக்கு கிட்டேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணி எடுத்து நீங்க வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த துணியில அந்த கொட்டைகளை வச்சு நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க அதை வைங்க. இல்ல நீங்க வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்க வியாபார ஸ்தலம் இருக்குன்னு பாத்தீங்களா, அந்த இடத்துல நீங்க இந்த கொட்டையை வைக்கலாம். அப்படி வைத்திருக்கும் போது உங்களுக்கு முப்பெரும் தேவியருடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை இத்தனை மாசம்தான் வச்சிருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க அப்படியே வச்சிருக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆஹ் இந்த சரஸ்வதி பூஜைக்கு நீங்க இந்த கொட்டையை வச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்த சரஸ்வதி பூஜைக்கு நீங்க எடுக்கலாம். அந்த அளவுக்கு அந்த கொட்டை ஒண்ணும் செய்யாது. பத்திரமா ஒரு துணியில போட்டு, மஞ்சள் துணியில போட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அடுத்த வருஷம் நீங்க சரஸ்வதி பூஜைக்கு அந்த கொட்டையை கால் பட மிதி படாத இடத்துல போட்டுட்டு புதுசா கொட்டைகளை இந்த மாதிரி நீங்க செய்யலாம். இது செய்யும் போது உங்க வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களால கண்கூடாக பார்க்க முடியும்.